வாக்குப்பதிவில் நடந்த முறைகேடு சிக்கிய திமுக எம்எல்ஏ மனைவி, ஆதாரத்தை வெளியிட்ட திருச்சி சூர்யா. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் நடந்த வாக்குப்பதிவில் பல்வேறு முறைகேடுகள் நடந்துள்ளதாக பாஜக தலைவர் அண்ணாமலையை உட்பட பாஜக முக்கிய தலைவர்கள் தொடர்ந்து குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகிறார்கள். கோவை நாடாளுமன்ற தொகுதியில் மட்டும் சுமார் ஒரு லட்சம் வாக்குகளுக்கு மேல் நீக்கப்பட்டுள்ளதாக பாஜக தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டியிருந்தார். மேலும் அண்ணாமலை சொன்ன குற்றச்சாட்டுகளை உறுதிப்படுத்தும் விதத்தில் வாக்குச்சாவடிக்கு வந்த மக்கள் தங்கள் பெயர் வாக்காளர் பட்டியலில் இல்லாமல் நீக்கப்பட்டது அறிந்து வாக்கு செலுத்தாமல் தங்களுடைய ஜனநாயக கடமையை செய்ய முடியவில்லை என்கிற ஏமாற்றத்தில் திரும்பிச் சென்ற நிகழ்வு தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் நடைபெற்றதை பார்க்க முடிந்தது. இந்த நிலையில் தற்பொழுது பாஜகவின் முக்கிய தலைவரும் பாஜக தலைவர் அண்ணாமலையின் தளபதிகளில் ஒருவரான வலம் வரும் திருச்சி சூர்யா வெளியிட்டுள்ள தகவல் தமிழக அரசியலில் மட்டுமின்றி பொதுமக்கள் மத்தியிலும் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக திமுக ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர் மனைவி இந்த முறைகேட்டில் நேரடியாக ஈடுபட்டுள்ளதாக பரபரப்பு குற்றச்சாட்டை தெரிவித்துள்ளார் திருச்சி சூர்யா. ஜெயங்கொண்டம் திமுக சட்டமன்ற உறுப்பினர் கண்ணன் மனைவி மாலதி என்பவர் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் இரண்டு முறை வாக்களித்துள்ளார் என தெரிவித்துள்ள திருச்சி சூர்யா, அவர் எந்தெந்த பூத்துகளில் இரண்டு வாக்குகளை செலுத்தியுள்ளார் என்கிற தகவலையும் வெளியிட்டுள்ளார். தேர்தல் நேரங்களில் அதிகாரிகளை மாற்றாமல் ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக தேர்தல் அதிகாரிகள் செயல்பட்டார்கள் என்பதற்கு இது ஒரு சான்று என ஜெயங்கொண்டம் திமுக சட்டமன்ற உறுப்பினர் மனைவி மாலதி இரண்டு பூத்துகளில் தங்களுடைய வாக்கை பதிவு செய்ததை சுட்டிக்காட்டியுள்ள திருச்சி சூர்யா, மேலும் அவர் இரண்டு பூத்துகளில் அவருடைய வாக்குகளை செலுத்தியதற்காக சான்று இது என திமுக சட்டமன்ற உறுப்பினர் கண்ணன் மனைவி எந்தெந்த பூத்துகளில் அவருடைய வாக்குகளை செலுத்தினார் என்பதை இரண்டு பூத் விவரங்களை வெளியிட்டு தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்குமா என கேள்வியும் எழுப்பியுள்ள திருச்சி சூர்யா, இது தொடர்பாக சட்டப்படி நடவடிக்கை எடுக்க இருப்பதாக நாம் தொடர்பு கொண்டு கேட்டபோது நம்மிடம் திருச்சி சூர்யா அளித்த பேட்டி இதோ.
சார் வணக்கம்.
வணக்கங்க.
இப்போ உங்களுடைய ட்விட்டர் பதிவில், அதாவது ஜெயங்கொண்டான் சட்டமன்ற உறுப்பினர், திமுகவோட சட்டமன்ற உறுப்பினர் திரு கண்ணன் அவர்களோட மனைவி வந்து இரண்டு பூத்துல இரண்டு முறை வாக்களித்ததா ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்கீங்க.
ஆமாங்க.
அதை பத்தி சொல்லுங்க சார். அது உண்மையா? அதுக்கான ஆதாரம் உங்க கையில இருக்கா சார்?
இல்லை, அதுக்கு உண்டான ரெக்கார்டையே நம்ம ட்விட்டர்லேயே பதிவு பண்ணியிருக்கிறோங்க.
Okay sir.
இந்த முறை உண்மையிலேயே நிறைய வாக்காளர்கள் நிறைய இடத்துல அவங்களுடைய பேர் நீக்கப்பட்டிருக்குது. ரெகுலரான ஓட்டர்ஸே நாளைக்கு இந்த முறை வந்து இப்போ கோயம்புத்தூர்லேயே ஒரு லட்சம் வாக்காளர்களுக்கு மேலே தவிர்க்கப்பட்டிருக்காங்க. திருச்சியில் இது மாதிரி தொடர்ச்சியாக நடந்திருக்குது. நிறைய இடங்கள்ல கடைசியாக ஜனவரியில் இருந்த பேர்கள் கூட இப்போ பூத் ஸ்லிப் வரப்ப இல்லாமல் இருக்குதுங்கிறப்ப நிறைய பிராண்டடாக நாளைக்கு எங்கெங்கெல்லாம் திமுகவுக்கு வராமல் போகக்கூடிய வாக்குகளை உடைப்பதற்காகவே வாக்காளர் பட்டியலிருந்து நிறைய பேர்கள் ரிமூவ் செய்யப்பட்டிருக்குது. அப்படி இருக்கிறப்போ ஒரு சட்டமன்ற உறுப்பினரோட மனைவி ரெண்டு இடத்துல பூத்தில் வச்சிருக்கிறது கூட தப்பு இல்லை. ஆனால் ரெண்டு இடத்துலையும் ஓட்டு போட்டிருக்காங்க.
பதிவு பண்ணியிருக்கிறாங்க.
இப்ப ரெண்டு இல்ல சார், இப்ப ரெண்டு இடத்துல வாக்கு அளிச்சதுக்கான ஆதாரம் உங்க கையில இருக்குன்றீங்க. இது தொடர்பாக நீங்க சட்டப்படி நடவடிக்கை எடுக்க மேற்கொள்வீங்களா சார்?
இருக்கு இருக்கு கண்டிப்பாக எடுக்கலாங்க. அது தேர்தல் ஆணையத்துக்கு இப்போ அதுதான் நோட்டிஃபை பண்ணியிருக்கிறோம்.
சரிங்க சார்.
எலெக்ஷன் கமிஷனோட ஆக்ஷன் என்னங்கிறத பார்ப்போம். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நீதிமன்றத்துக்கு கொடுப்போம். இது ரெண்டுமே அவங்களோட ரெண்டு பூத்துலேயும் நாளைக்கு தேர் இருக்கிறது இல்லாமல் ரெண்டுலேயுமே அவங்க அட்டன் பண்ணியிருக்காங்க, ரெண்டுலேயும் போட்டிருக்காங்கிறப்ப அப்போ மை என்ன ஆச்சு, இது எப்படி திரும்பி ரெண்டு இடத்துல போடுற அளவுக்கு அவங்க விட்டாங்க அப்படிங்கிறப்ப இது கண்டிப்பாக நாளைக்கு தேர்தல் ஆணையம் அதை விசாரிக்கணும்.
ஒருவேளை அந்த திமுக சட்டமன்ற உறுப்பினர் மனைவி இரண்டு முறை வாக்களித்தது கண்டுபிடிக்கப்பட்டால் அவருக்கான தண்டனைகள் எந்த மாதிரியா சார் இருக்கும் சார் சட்டத்துல?
நியாயப்படி பார்த்தா சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்யணுங்க அவரு. தேர்தல் ஆணையம் அதுக்கு உண்டான நடவடிக்கைகள்ல எடுக்கணும். அதுக்கு உண்டான முயற்சிகள்ல நம்மளும் ஈடுபடுவோம்.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி நன்றி.
உங்கள் Dinaseval.